ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ கார்டனில் கமருதீனும் பார்வதியும் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடந்த சண்டை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பண்ணது எல்லாமே வந்து Domestic வயலன்ஸ் மாதிரி இருக்குது, நீ அந்த அளவுக்கு வந்து சண்டை போட்டிருக்க. ஸோ அதுக்கு வந்து திருப்பியும் வந்து கமருதீன் வந்து ஆரம்பிச்சிட்டான். அது எப்படி நீ சொல்லலாம், நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது, இது வந்து ஒரு கேம், அந்த கேமில் வந்து நம்ம சண்டை போட்டுக்கிட்டோம், அதுக்கு நீ வந்து Domestic வயலன்ஸு இல்லை வீட்டில் வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டை அந்த மாதிரிலாம் வந்து நீ கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ இதுதான் கமருதீன் கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இப்போது பாரு வந்து கொஞ்சம் பணிவாக வந்து பேச ஆரம்பித்தோன்னே திருப்பி வந்து வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி அவகிட்ட வந்து திருப்பி வந்து சண்டைக்கு போகிறான். பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் நீ பேசுறது பேசியாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, ஆனால் இனிமேல் வீக்கெண்டில் பார்த்துக்கலாம், அதை வச்சு நம்ம வந்து பெரிய ஒரு பிரச்சனை பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் வந்து பாருவோட ஸ்டாண்டு. ஆனால் கமருதீன் வந்து இங்கே கன்வின்ஸ் பண்ணுறாங்க. எதுக்குன்னா, சாந்திரா கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கட் பண்ணணும், இது எதுக்கு இவனுக்கு தேவையில்லாத விஷயம், அது வந்து பாருவோட விஷயம், யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும் வேணாம்னு சொல்லிட்டு பாரு தான் டிசைட் பண்ணணும். நேற்று எபிசோடில் கூட நம்ம பார்த்தோம், திவ்யா கிட்ட வந்து கமருதீன் சொல்லிட்டு இருக்கான், பாரு எதுக்கு வந்து சாந்திரா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கா, சாந்திரா என்ன பண்ணுவான்னா நம்ம எங்களை ரெண்டு பேரையும் வந்து பிரித்து விட தான் ட்ரை பண்ணுவாள், அவள் வந்து எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் யோசிக்கிறான் அந்த மாதிரி சாந்திராவை சொல்கிறாங்க. கரெக்டு தானே, ஏன்னா சாந்திரா அட்வைஸ் பண்ணுறது எல்லாமே கரெக்டான விஷயங்கள் தான். கமருதீன் கேமுக்காக தான் அவன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கு, அதனால நீ வந்து அவன் சொல்கிறது கேட்காத, அவன் பேச்சுக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சாந்திரா வந்து சொல்கிறாங்க. இது 100% கரெக்டான விஷயம். இவனுக்கு என்ன பொறுக்கலை, இவன் மட்டும் எல்லார் கூடயும் வந்து சுற்றிட்டு இருப்பான், அதே மாதிரி யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கமருதீன் தானே டிசைட் பண்ணோம். ஸோ இவர் வந்து தேவையில்லாமல் வந்து இந்த ஒரு பிரச்சனையில் வந்திருக்காரு. கமருதீன் இந்த சண்டைக்கு அப்புறமேட்டு எல்லார்கிட்டையும் வந்து ஒப்பீனியன் கேட்குறேன், நான் வந்து சபரி பண்ண அளவுக்கு பண்ணேன் நான், ஏன்டா நீ பண்ணதே வந்து ஒரு கேவலமான விஷயம், இதில் வேறு ஒப்பீனியன் வேறு கேட்குறேன், நான் சபரி விட ஜாஸ்தி பண்ணனா இல்லை கம்மியாக பண்ணனான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கான்வர்சேஷனுக்கு நடுவில் இல்லைன்னா கடைசியில் தான் வந்து இந்த ஒரு பிரச்சனை வருது, சாந்திரா விஷயம். ஸோ சாந்திரா வந்து கேட்குறாங்க, நான் என்ன பண்ணேன் உங்ககிட்ட, பாருக்கு வந்து நான் என்னோடய ஃப்ரெண்டு பாரு, அதனால அவகிட்ட பேசிகிட்டு இருப்பேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு சாந்திரா கேட்குறாங்க. அப்போது கமருதீன் வந்து இல்லை, நீங்கள் வந்து அவளை டிஸ் பண்ணி விட்றீங்க, நான் கேமுக்காக சுற்றுறேன்னு சொல்லிட்டு அவகிட்ட வந்து குழப்பி விட்றீங்கன்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்கிறாங்க. ஆனால் விக்ரமும் என்ன சொல்கிறான்னா, இதை பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் திரும்ப பேசாதீங்க, ஏன்னா உங்களுடைய சண்டை நாங்கள் பார்த்துட்டோம், திரும்ப திரும்ப நீ வந்து எந்த மாடலில் சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு எங்களாலலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லைன்னா கன்க்ளூஷன் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பேசாமல் இருங்கன்னு சொல்லிட்டு விக்ரமும் வந்து சொல்கிறாங்க. கமருதீன் அவ்வளோ வீரசூரமாக வந்து சண்டை போட்டாங்க இல்லையா, பண்ணட்டும் அனுபவிக்கட்டும், எப்படியா இருந்தாலும் ஹாஸ்டலாக வந்து என்ன பாரோ சண்டையா அந்த மாதிரி வந்து முடிச்சு விட்டுவார். ஹவுஸ்மேட்ஸ் இல்லை ஆடியன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி கமருதீன் கிட்டலாம் வந்து தட்டிலாம் கேட்க மாட்டார். வேணும்னா இப்படி கூட சொல்லுவார், நீங்கள் வந்து மோர் தென் ஃப்ரெண்டு, ஸோ உங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், நாங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வருவோம், நீங்கள் இன்றைக்கி அடிச்சுப்பீங்க நாளைக்கு சேர்ந்துப்பீங்க, இதுக்கு வந்து நாங்கள் எதுக்கு பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்லிட்டு முக்கியம் வந்து முடிச்சு விட போகிறாரு. எப்படி அதுதான் நடக்க போகுது மக்களே. அதுக்கு தான் வந்து ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து இல்லை வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி வந்துட்டு நம்ம சால்வ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. சத்தியமாக எதுவுமே நடக்க போகிறதில்ல.